செய்யுளும் மொழியணியும் வெற்றி வேட்கையையும் பொருளையும் அறிக. கமலி, நீ நம் பள்ளி நூலகத்தில் இரவல் வாங்கிய புத்தகத்தை படித்து விட்டாயா? இன்னும் படித்துக் கொண்டிருக்கிறேன் காவியன். ஐயா அப்துல் கலாம் அவர்கள் மாணவர்களுக்குச் சொன்ன அறிவுரைகள் அடங்கிய புத்தகம்தான் இது. அப்படியா கமலி? நிச்சயம் உயர்ந்த கருத்துகள், அறிவுரைகள், வழிகாட்டி நெறிகள் நிறைய இருக்குமே. ஆமாம் காவியன், ஒவ்வொரு மாணவருக்கும் கல்வி எவ்வாறு துணை புரிகின்றது என்பதை மிக அழகாகவும் தெளிவாகவும் கூறியுள்ளார். கல்வியே ஒருவரை சிறந்த மனிதராக்கும், நற்சிந்தனையை உருவாக்கும், படைப்பாற்றலை வளர்க்கும் என்று அழகான வரிகளில் அற்புதமாக கூறியுள்ளார். அவர் எழுதிய புத்தகங்களில் சிலவற்றை நானும் படித்துள்ளேன். சிறந்த கல்விமான் என போற்றப்பட்டவர். சிறந்த அறிவியல் அறிஞர் என பெயர் பெற்றவர். கல்விக்கழகு கசடற மொழிதல் எனும் வெற்றி வேட்கை வரியை மெய்ப்பித்தவர். மிகச் சரியாகச் சொன்னாய். மாணவர்கள் எந்த துறையில் படித்தாலும் அதில் சிறப்பிடம் பெற்று முத்திரை பதிக்க வேண்டும் என்கின்றார். நமது வாழ்வின் குறிக்கோளை அடைய கடின உழைப்பும் விடாமுயற்சியும் தேவை என்றும் வலியுறுத்தினார். இப்படிப்பட்ட தன்னம்பிக்கை தரும் வரிகள் நம்மை போன்ற மாணவர்களை செம்மைப்படுத்தும் என்பது நிச்சயம். சிறந்த கல்வி கற்று பிழையற பேசி கற்ற கல்விக்கே சிறப்பு சேர்த்த டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள் என்றுமே அனைவருக்கும் ஒரு கலங்கரை விளக்கம்தான். வெற்றி வேட்கையும் பொருளும். கல்விக்கழகு கசடற மொழிதல். விழையற பேசுவதே கற்ற கல்விக்குச் சிறப்பு. சொற்களஞ்சியம்: இரவல், படைப்பாற்றல், நற்சிந்தனை, முத்திரை, செம்மை. அதிவீர ராமபாண்டியர் என்பவர் ஓர் அரசர் மட்டுமின்றி திறமையான தமிழ்ப் புலவருமாவார்.
இவருக்குச் சீவல மாறன் என்னும் பெயரும் உண்டு. மாணவர்களே, வாசிப்பை கேட்டு நம் வாசிப்பை சரளமாக்கிக் கொள்வோம். வாழ்த்துக்கள். வெற்றி வேட்கையும் பொருளையும் இப்படி ஏதாகிலும் உங்களுக்கு பிடித்த வடிவத்தை வரைந்து எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள் மாணவர்களே.